புதுக்கோட்டை அன்னவாசலுக்கு அருகே தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் இருபது பேர் காயமடைந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் முத்துப்பழம்பதி இணைந்திருக்கிறார். முத்துப்பழம்பதி, இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? மக்கள் அனைவரும் மீட்கப்பட்டு விட்டார்களா?
ஆ, பூங்குழலி, புதுக்கோட்டையில் நடைபெறும் இரண்டு இன்று நடைபெறும் இரண்டாவது விபத்து இது. ஏற்கனவே இன்று மதியம் ஆவுடையார் அருகே தீயத்தூரில் வந்து தனியார் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் அஞ்சு பேர் காயமடைந்தாங்க. இந்நிலையில் தான் இன்று மாலை நாலு மணிக்கு புதுக்கோட்டையிலிருந்து புறப்பட்டு மணப்பாறை நோக்கி ஒரு தனியார் பேருந்து பேருந்து சென்று கொண்டிருந்தது. அது அன்னவாசலுக்கு முன்பாக, அதாவது அன்னவாசல் ஒன்றிய அலுவலகத்திற்கு முன்பாக சென்று கொண்டிருந்த போது அந்த பேருந்தின் முன் முன்பக்க டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதில் இந்த ப- பலத்த சத்தத்தோடு அந்த பேருந்து சாலையின் நடுவே வந்து தலைக்குப்புற கவிழ்ந்துருச்சு. இந்த விபத்துல உடனடியாக அந்த இந்த பேருந்துல பாத்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பயணம் செஞ்சிருக்காங்க. பேருந்து தலைக்குப்புற கவிழ்ந்ததும் அவங்க அலற அடித்துக் கொண்டு அதிர்ச்சியில தங்களோட கவலையை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதன் அடிப்படையில் அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனடியாக சேர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தலைக்குப்புற கவிழ்ந்ததால ஜன்னல் பக்கமாக உடைத்துக் கொண்டு வெளியே வர முடியாத சூழல்ல முன்பக்கம் மற்றும் பின்பக்க கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு அலறல் சத்தத்தோடு உள்ளே இருந்த பயணிகள் ஒருவராக ஒருவராக வெளியே வர தொடங்கினாங்க. அதனை கடந்து உள்ள விபத்துல சிறிது காயமடைந்து சிக்கிய அங்குள்ள பயணிகளை வந்து அந்த பகுதி மக்களும் இளைஞர்களும் மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அன்னவாசல், இலுப்பூர், மணப்பாறை உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்க அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிச்சோம். அந்த சம்பவம், அதாவது அந்த பேருந்தை வந்து மீட் மீட்க வரைக்கும் காவல்துறை வரவில்லை எனவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. மீட்பு பணிகள் மீட்பு பணிகள் முழுக்க முழுக்க வந்து பொதுமக்களை ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. இப்போ அந்த பேருந்து அதிவேகமாக வந்ததாக ஒரு தரப்பினர் சொல்றாங்க. அதே வேளையில அந்த பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்ததால் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு என்றும் கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வர்றாங்க. இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரே நாள்ல இரண்டு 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 இடங்கள்ல தனியார் பேருந்துகள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. பூங்குழலி.
நன்றி முத்துப்பழம்பதி. கூடுதல் தகவல்களுக்கு மீண்டும் தொடர்பு கொள்கிறோம்.